வணக்கம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே என்டிஏ கூட்டணியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பாஜக மேலிடம் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வரவே மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்க கொடுக்குற முக்கியத்துவம் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரனுக்கு கொடுக்கல. இது நயினார் நாகேந்திரன் மூலமாகவே காய் நவுத்துனாங்க. ஓபிஎஸ்க்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே அவங்க செஞ்சு தரல. ஓபிஎஸ் வந்து பாஜக மேலிடத்தை, குறிப்பாக அமித்ஷாவை நம்பி ஏமாந்து போனது ரொம்ப மிக மிக முக்கிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையெல்லாம் பாருங்கள், டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தார். பாஜக மேலிடம் சொல்லி தான் அவர் ஒருங்கிணைப்பு சம்மந்தமாக பேசினார். கடைசியில் வந்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கும்போது கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்க நாளை நினச்சிருந்தா, அமித்ஷா நினச்சிருந்தா ஒரு அழுத்தம் கொடுத்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு திரும்பவும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்கன்னு சொல்ல முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜக மேலிடத்துக்கே சவால் விடுற அளவுக்குலாம் தைரியமான ஆள் கிடையாது. அவர் மேலே நிறைய ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. அதில் ஒரு நடவடிக்கை எடுத்தால் கூட போதும், கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கவுந்துருவார். திமுகவுக்கு மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால தான் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தமாக கூட எந்த விதமான நடவடிக்கையும் திமுக எடப்பாடி பழனிசாமி மேலே எடுக்கலை அப்படிங்கிறது குற்றச்சாட்டை கூட செங்கோட்டையன் வச்சார், ஓபிஎஸும் அதை வச்சார். இப்படி தொடர்ந்து வந்து பாஜக மேலிடமும் சரி திமுகவும் சரி எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருந்தால் தான், அதிமுகவோட பொதுச்செயலாளர் தொடர்ந்தால் தான் திமுக தொடர்ந்து வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே அது ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமி அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கல. ஏன் இப்படி பப்ளிக்கில் போட்டு உடைக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுக காரங்க அது விமர்சனம் கூட பண்ணலை, அதை கடந்து போயிட்டாங்க. அது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க இப்போ அவங்களோட செயல்பாடுகள்லாம் இருக்குது. இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக வீழ்த்துறது மிக முக்கியமானது கிடையாது. கண்டிப்பாக அது ஆளுந்தரப்பாக இருக்குது. ஒரு தொகுதிக்கு 40 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அந்தந்த தொகுதிகளில் பணம் பதுங்கிருச்சு, எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறதுனா கடுமையாக போராட வேண்டியிருக்கும். திமுக வீழ்த்துறதுங்கிறது மிக முக்கியமே கிடையாது. இப்போதைக்கு ஓபிஎஸ், TTV Dhinakaran, சசிகலா இவங்க மூணு பேருக்கும் மிக முக்கியமானது எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான். இது அதிமுகவுக்கு செய்கிற துரோகம் இல்லையா, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு செய்கிற துரோகம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்டால் கண்டிப்பாக இது துரோகம் கிடையாது. இது எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பித்தா அதிமுக கிடையாது, ஜெயலலிதா ஆரம்பித்தா அதிமுக கிடையாது. இது வந்து எடப்பாடியோட திமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை மாறி போச்சு அப்படிங்கிறது தான் வந்து கேசி பழனிசாமி கூட சொல்கிறார். இந்த அதிமுக வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறாது, ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றி பெறும். இது எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக எடுக்கிற முடிவுகள், நிர்வாகிகள் யாருமே கலந்து ஆலோசனை பண்ண மாட்டேங்கிறாரு. இவர் முடிவெடுத்து அந்த முடிவை வந்து அழுத்தம் கொடுக்குறாரு. கண்டிப்பாக அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, பாஜக இதை தான் விரும்புது, இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் சரி TTV Dhinakaran, ஓபிஎஸ் ரெண்டு பேருமே என்டிஏ கூட்டணிக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆலோசனை கூட்டத்திலையும் அதுதான் நடந்தது. இப்போ வந்து டிடிவி தினகரன் வந்து செங்கோட்டையன் ஏறக்குறைய வந்து தொகுதி பங்கீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தை, தொகுதிகள் என்னென்ன தொகுதிகள் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டார். இவர் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்க போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறார். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து செங்கோட்டையன் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா TTV Dhinakaran, ஓபிஎஸ் ரெண்டு பேருமே தவெக சைடு போவாங்க அப்படின்னா தவெக சைடுக்கு வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாகிடும், கொஞ்சம் இல்லை நிறைய வெயிட் ஆகிடும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, யார் கட்சியை விட்டு போனாலும் சரி ரெட்டை இலைக்கான ஒரு மதிப்பு இருக்குது, அந்த மதிப்பு மரியாதை வந்து கண்டிப்பாக ஓட்டாக மாறும், அதனால் நாங்கள் வாக்கு சதவீதம் குறைய முடியாது, வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய ஒரு சூழ்நிலை இல்லை. இன்னமும் விஜய்க்கு என்ன சின்னம்னே தெரியாது. ஆனால் மக்கள் வந்து அவர் 23% மக்கள் வந்து அவர் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா என்ன சின்னம்னே தெரியாது. கடந்த தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து அந்த சின்ன மைக்கு சின்னத்தை அனௌன்ஸ் பண்ணி ஒரு 10 நாள்லேயே கொண்டு போனாங்க. சின்ன ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இன்றைக்கி சமூக வலைத்தளங்களை போட்டால் அடுத்த செகண்ட் உடனே சக்கு சக்கு சக்குன்னு பாஸ் ஆகிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னத்தில் ஓபிஎஸ் நிற்கும் போது சக்குன்னு கொண்டு போய் கொடுத்தார். மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணாங்க. பலாப்பழ சின்னம்னா ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி சமூக வலைதளங்கள் அந்த அளவுக்கு பரவிடுச்சு. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கையில் தான் ரெட்டை இலை இருக்குது அப்படின்னா அந்த ரெட்டை இலைக்கு வந்து ஓட்டு மக்கள் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து அப்படி ஒரு நம்பிக்கை உள்ள மக்கள் ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடணும்னு நினச்ச மக்கள் எல்லாமே எஸ்ஏஆர் படிவத்தில் தூக்கிட்டாங்க. அவங்கள இறந்த ஒரு கணக்கில் காட்டி வேலையை முடித்து சோழியை முடிச்சிருச்சு பாஜக. இனிமேல் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஓட்டு நடுத்தர ஓட்டு, இப்போ புது ஓட்டு, இந்த ஓட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது தவெக சைடு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அப்படின்னு சொல்லி வச்சா TTV Dhinakaran ஓபிஎஸ் இவங்க கூட்டணிக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா டிடிவி தினகரன் வச்சிருக்க டிமாண்ட் இன்னும் ஓபிஎஸ் என்ன வச்சிருக்கிறாரு, என்ன பேச்சு இருக்காரு செங்கோட்டையன்ட்டா அப்படிங்கிறது தெரியாது. TTV Dhinakaran வந்து ஒரு சில விஷயங்களை வந்து முக்கியமாக செங்கோட்டையன்ட்ட வச்சிருக்கிறாரு. அது வந்து தவெகவோட கொள்கை தான். அது தவெக வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிடி தினகரனுக்கு அரசியல் அனுபவம் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, துணை முதலமைச்சர் பதவி எனக்கு அறிவிச்சிருங்க, தேர்தல் நெருக்கத்தில் நீங்கள் அறிவிச்சிருங்க, துணை முதலமைச்சராக நாங்கள் டிடிவி தினகரனை ஓகே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரியும் செங்கோட்டையன்ட்ட பேசியிருக்காரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க முக்குலத்து சமுதாயம் அதிகமாக இருக்கிற எல்லா தொகுதியிலையுமே வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி தொகுதிகளை ஒதுக்குங்க, அந்த ஏரியாவில் அதிமுக வந்து கண்டிப்பாக நம்ம வீழ்த்த முடியும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் தவெகவுக்கு பெரிய அளவில் வந்து வாக்கு சதவீதம் வந்து சிதையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக தஞ்சாவூர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் சசிகலா, டிடி தினகரனுக்கு பெரிய அளவில் செல்வாக்கு இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வீக்காக தான் இருக்குது. இந்த வீக்காக இருக்க தொகுதிகள் தென் மாவட்டங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிக அளவில் வீக்காக இருக்க தொகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு ஒதுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஓகே சொல்லியிருக்கிறார் செங்கோட்டையன், ஓகே சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே ஓகே தான், முடிஞ்சிருச்சு. விரைவில் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு எல்லாமே முடிச்சுட்டு அறிவிச்சிருவாங்க பொங்கலுக்கு அப்புறமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் என்டிஏ கூட்டணிக்குள்ளே திரும்பவும் சேருவோம் அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்து இனிமே கிடையாது, இனிமேல் அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறது TTV Dhinakaran சார்பில் முடிஞ்சிருச்சு எல்லாமே.
இப்போ வந்து ஒரு பேச்சுமே இன்னொரு பேச்சுமே இருக்குது. பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து இன்னமும் போராடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதில் 23 தொகுதி தான் ஏன்னா தர முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பியூஷ் கோயல்கிட்ட பேசியிருக்காரு. ஆனால் பாஜக அதுக்கு ஒத்துக்கலை, சம்மதிக்கலை. ஆனால் பாஜக வந்து விஜயை விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலாலயத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பியூஷ் கோயல் பேசியிருக்காரு. விஜயை விமர்சனம் பண்ணாதீங்க, திமுக ஓட்டுகளை தான் அவர் பிரிக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக ஓட்டுகளையும் அவர் பிரிக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஆனால் அதை சொல்லாமல் திமுக ஓட்டை சிறுபான்மையினர் ஓட்டை அவர் பிரிப்பார். சிறுபான்மையினர் நமக்கு ஓட்டு போட போகிறதில்ல, பாஜகவுக்கு ஓட்டு போட போகிறதில்ல. ஆனால் அதிமுகவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போடுவாங்கல்ல. இப்போ அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்சிருக்கிறனால பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா? வலுவான கூட்டணி இல்லை, மெகா கூட்டணியும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சிறுபான்மையினர் ஓட்டுமே அதிமுக குழுற கொஞ்சம் நஞ்ச சிறுபான்மையினர் பாதுகாவலன் தன்னை சொல்லிக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கிற ஓட்டுகளை கூட கிடைக்க விடாமல் பாஜக கூட்டணி வச்சாச்சு. வச்ச பிறகு எப்படி வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து அதிமுக திமுக போகிற ஓட்டை பிரிப்பாங்க. திமுகவுக்கு வந்து வாக்கு சதவீதம் வேணா சற்று குறையுமே தவிர வெற்றி பெறுறது வந்து குறையாது அப்படின்னு சொல்லி திமுக தரப்பும் நம்புகிறாங்க. ஆனால் பாஜக வந்து கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது சொன்னார் அப்படின்னா விஜய்க்கு ஏதாவது அழுத்தம் இழுத்தம் கொடுத்து பாஜக தவெக கூட்டணியை உருவாக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. விஜயை வந்து அவங்க முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்க கூட இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. தொகுதிகளில் நாங்கள் வேட்பாளரை நிறுத்திக்கிறோம், எங்களுக்கு வந்து அதிக தொகுதிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தலாம். எப்படி வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு விஜய், பாஜகவோட கூட்டணி வைப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்தாலும் கொள்கை எதிரியோட நிறைய பேர் வந்து கூட்டணி வச்சுருக்காங்கல்ல, இதை பேசவே முடியாது. திமுகவும் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு, அதிமுகவும் பாஜகவோட கூட்டணி வச்சுருக்காங்க. கொள்கை எதிரி தான் அவங்க பல தடவை பேசியிருக்காங்க. பல தடவை பேசினாலும் விஜய் கூட்டணி வச்சா மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் திமுகவுக்கு வந்து போகிற சிறுபான்மையின் ஓட்டை மட்டும்தான் பிரிக்கணும் அப்படின்னா பாஜக வந்து கண்டிப்பாக வந்து விஜயோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. விஜயை வந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் பாடம் புகட்டணும்னு நினைக்கிற ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா செங்கோட்டையன் அங்கே போனதே பாஜக சொன்ன அசைன்மெண்ட்டு தான். இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் அங்கே போகிறது பாஜக கொடுத்த ஒரு அசைன்மெண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேசுகிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத ஆக்கக்கூடாது. 2026 தேர்தலில் திமுக வெற்றி பெறுதோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி அதிக இடங்களில் தோல்விப்படணும். டெபாசிட்டாக அதிமுக வேட்பாளர்கள் நிறைய இடங்கள்ல வந்து இழக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக முக்கியமாக இருக்கிறாங்க, தெளிவாக இருக்கிறாங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக அது நடக்கும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சும் இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.